இந்த பாப்பா பத்தி சொன்னாங்க சொன்னோடனே எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பொருந்து வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்லை நான் சொல்லிட்டேன் மாற்றம் இந்த செல்ஃப் சர்வீஸ் நன்னல மற்ற சர்வீஸ் ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்க்கலான் இருப்போம் பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒன்று பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம் நான் ஏன் சர்வீஸ் பண்றேன்

நம்மளை பார்த்து இன்னும் நிறைய பேர் உதவி செய்வாங்க பிளஸ் வீடு தேடி போய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டது ஊருக்குள்ள போனா அதாவது இப்ப பாரு இந்த ஏரியாலக்குள்ள வந்ததே கையில மண்ணுக்குள்ள இருக்கு நான் கிராமத்துல தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ யார்கிட்டயும் காசு வாங்காம நம்ம சொந்த காசுல எவ்வளவு என்னால பண்ண வாங்கலாமே என்ன எப்படி இருக்கு எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாம் இல்ல தொடர்ந்து உதவிகள் மட்டும் பண்ணலாம் எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாத்திரம் சர்வீஸ் தன்னல மற்ற சேவை ஏதாவது எதிர்பார்த்து பண்ண அது வந்து மாற்றமா இருக்க முடியாது சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோன்றலாம் அரசியல் வரதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான் இருப்போம் பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம் நான் ஏன் சர்வீஸ் பண்றது அதான் இப்ப வந்து இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷின் கேக்குறாங்க அப்புறம் படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டுல வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்ப பாத்தீங்கன்னா இதுவான் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும் தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறதுன்னு ரெடியாக இருக்கா ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் இல்லைன்னு வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபா கட்டினா ரெண்டாயிரூவா இது நின்று போகுது ஸோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்லை பத்தாயிரம் பெருசாக தான் அவங்க செலவு பண்ணணும் இல்லை ஸோ இந்த குழந்தைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரூபா ஃபீஸ் கட்டணும் இந்த செமஸ்டர் ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஐம்பதாயிரம் இப்போ காலேஜுக்கு போறாங்க கேட்டிருந்து காலேஜுக்கு போய் பெரிய ஆள் நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கணும்ன்ற மட்டும்தான் நான் கேக்குறது வேற எதுவும் கேட்கல தேங்க்யூ சோ மச் ப்ளஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்கலாம் நம்ம